கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மனதார மனப்பூர்வமாய் வாழ்த்துகிறேன். பிரியமானவனே, பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரேன். மனதார மனப்பூர்வமாய் வாழ்த்துகிறோம். இந்த காலை வேளையில, இந்த 10ஆம் தேதி வியாழக்கிழமை காலை வேளையில உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 10ஆம் மாதம் 10ஆம் தேதி காலை வேளையில சந்திக்கிறோம். சரிங்களா? சரி, நல்லா கவனிங்க. நான் அதே வசனத்தை மறுபடியும் வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமாபுரியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்கிற கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயம் அல்லவா? இப்ப நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல்ல இப்ப நமக்கு என்ன கிடைக்குது தெரியுமா? இந்த கிருபையின் பரிபூரணம், நீதியாகி ஈவின் பரிபூரணத்தை பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து. மிக முக்கியமான காரியம். இப்ப ஜீவன் உங்களுக்குள்ள வந்துட்டு, நீதியாகிய ஈவின் பரிபூர்ணம், கிருபையின் பரிபூர்ணமும் உங்களுக்குள்ள இருக்கிறதுனால இப்ப கிறிஸ்துவுடைய ஜீவன் உள்ள வந்துட்டு. ஜீவன் வந்த உடனே என்ன வருதா? ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயம். அப்ப நீங்க ஆள பிறந்தவர்கள். சொல்லுங்க, என்ன பிறந்தவர்கள்? ஆள பிறந்தவர்கள். அவர் அதான் சொன்னாரு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்குங்க. எவ்வளவு ஒரு முக்கியமான வார்த்தை பார்த்தீங்களா? உங்களை நம்பி தானே சொல்றாரு, நீங்கள் புறப்பட்டு போங்க, நான் கூட வருவேன் வருவேன். நீ பைபிளை கையில் எடுக்கும் பொழுது நான் என்ன செய்வேன், பக்கத்தில் நிற்பேன், உனக்கு ரகசியங்களை சொல்லி தருவேன், இந்த வேத வசனத்தினுடைய மகத்துவங்களை வெளிப்படுத்துவேன். ஏன் தெரியுமா? என் ஜீவனை உனக்குள்ள வச்சிருக்கிறேன். இந்த ஜீவன் எங்க உனக்குள்ள இருந்தா, உங்களுக்குள்ள இருந்தா அவர் தொடர்ந்து உங்களோடு கூட வருவாராம். ஆபிரகாமோடு அப்படியே 1600 கிலோமீட்டர் கல்தையருடைய பட்டணத்தில் இருந்து கானானுக்கு 1600 கிலோமீட்டர் அவர் நடந்து போயிருக்கிறார் பாருங்களேன். சோத்திரம். அப்ப இவைகளெல்லாம் உங்களுக்கு தேவன் எப்படிப்பட்ட மாற்றங்களை உண்டாக்குறார்னா, ஜீவனை கொடுத்து. ஆபிரகாமுக்கு இந்த பாக்கியம் இல்லைங்க, ஆனா நீங்க பாக்கியவான்கள், விசேஷித்தவர்கள். ஜீவனை கொடுத்து ஆளச் செய்கிறவன். பாருங்க, இன்னைக்கு நாட்டை ஆளக்கூடியவங்க எல்லாம் வித்தியாசமா இருக்கிறாங்க. நாம உலகத்தை ஆளுகிறவர்கள். உலகமே உங்க ஆளுகைக்குள்ள அடங்குங்க. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களே? ஆமேன். உலகமே ஸ்தோத்திரம். ஜீவனை அடைந்து ஆழ்வார்கள். ஆதாமுக்கு ஜீவனை கொடுத்தார், தோட்டத்துக்குள்ள கொண்டு வச்சார். அந்த ஜீவன் என்ன அப்படின்னா அதுக்கு அதிகாரம் இருக்கு பார்த்தீங்களா? அது தோட்டத்துக்கு தண்ணீர் பாய கடவுது அப்படின்னா தண்ணீர் பாயும். மம்மட்டி வேண்டாம், மோட்டர் போட வேண்டாம், ஒரே வார்த்தை. ஆனா இன்னைக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜீவன் நமக்குள்ள வந்துச்சுன்னா அதை விட பன்மடங்கு அதிகாரத்தை நம்மளால என்ன செய்ய முடியும், நம்மளால பயன்படுத்த முடியுங்க. ஆனா நமக்கு என்ன இல்லை? விசுவாசம் இல்லை. நம்முடைய விசுவாசத்தை நாம தொடர்ந்து நமக்குள்ள பெருக பண்ணி, கிறிஸ்து எனக்குள்ள ஜீவனாய் இருக்கிறார். பவுல் சொன்ன பதிலா கிறிஸ்து என் ஜீவன், கிறிஸ்து என் ஜீவன் அப்படி சொல்லணும். இயேசு என்னுடைய ஜீவன், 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 ஜீவாதிபதியே. அதான் அப்போஸ்தலர் சொன்னாங்க, ஜீவாதிபதியை நீங்கள் கொலை செய்தீர்கள், தேவன் அவருடைய மரணக்கட்டை அவிழ்த்தார். மரணம் அவரை பூட்டி வைக்க முடியவில்லை, மரணம் அவரை அடிமைப்படுத்த முடியவில்லை. உங்க வாழ்க்கையிலையும் அதே தான். மரணம் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது, பாதாளம் ஒண்ணும் செய்ய முடியாது, எல்லாம் பூட்டப்பட்டாச்சு. மரணத்திற்கு அதிகாரியான பிரசாசனம் க்ளோஸ் பண்ணியாச்சு. நீங்க நினைக்கலாம், ஒருவேளை பிசாசு அழிச்சிட்டேன்னு சொல்றீங்க, ஆனா அப்பப்ப வருதே, அதை துரத்துறதுக்கு தான் உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கிறார். விரட்டுங்க, அந்நிய பாஷை பேசுங்க, தேவனோடு உறவையுங்க, அசுத்தாவிகளை துரத்துங்க. ஆண்டவர் சொன்னார், என் நாமத்தாலே பிசாசுகளை துரத்துவீர்கள். முதல் பாசை, முதல் பாடம் என்ன தெரியுமா? எல்கேஜி பாடம். என்ன எல்கேஜி பாடம்? என்ன? பிசாசுகளை துரத்துவீர்கள். ரெண்டாவது, நவமான பாசைகளை பேசுவீர்கள். வியாதியஸ்தர் மேல் உங்கள் கைகளை வைப்பீர்கள், அப்போ அவங்க சொஸ்தமாவாங்க. அப்ப இதெல்லாம் கர்த்தர் தானே செய்யறாரு, நாம செய்யல. அதனால ஜீவன் உள்ள வந்துட்டு இனி நீங்க ஆளணும். நீங்க ஆள பிறந்தவர்கள், உங்க வார்த்தையில் அதிகாரம் இருக்கிறது. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான நல்ல இந்த காலை வேளைக்காய் நன்றி. தொடர்ந்து இந்த காணொலியை கேட்கிறவருடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்குவீராக. ஆளுகையும் அதிகாரத்தையும் உடைய பிள்ளைகளுக்குள்ளே பெருக பண்ணுவீராக. அடிமைத்தனத்தின் நுகங்கள் உடைக்கப்படுவதாக. சிறையிருப்பு மாறட்டும், துக்க வருத்த சோகங்கள் மாறட்டும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும். ஆண்டு கொள்ளும்படியான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆள பிறந்தவளை கர்த்தர் வைத்திருக்கிற உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய காரியங்கள் படி பிள்ளைகள் கொண்டு செய்வீராக. கனப்படுது இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.